ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, சாதாரண மனுஷன் எப்படி பணக்காரனா ஆனால் அந்த டாப்பிக்கில் தான் கதையை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாழடைஞ்ச குடிசை வீடுங்க. அந்த குடிசை தான் இப்போ நம்ம காட்சியாக கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த குடிசை வீட்டில் ஒரு சின்ன சிறுவன், யாருமே இல்லாமல், அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருமே இல்லாமல் அனாதையாக அந்த குடிசையில் மட்டும் வாழ்ந்து வருதான். இப்போ அவன் ஒரு வேளை சோறு செஞ்சு சாப்பிட்றத அந்த காட்சியை கற்பனையாக நினச்சி பார்த்துக்கோங்க. சாப்பாடு செஞ்சு அவனுடைய தட்டில் அந்த ஒரு வேளை கஞ்சி அப்படி வச்சு சாப்பிடும்போது அவனுடைய குடிசையின் ஒரு துளி ஓட்டை வழியாக அவன் பார்க்கும்போது, எதிர் வீட்டில் இருக்கும்போது ஒரு தாய் தன் மகனுக்காக விதமான சாப்பாடை அவங்க தாய் பரிமாறு கொண்டிருக்க காட்சியை இவன் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இவனுக்கு. தனக்குன்னு தந்தை இல்லை, தாயும் இல்லை, எவ்வளோ வேதனை இருக்கும் அவனுக்கு. நம்ம எப்படிடா இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம மாறணும், நமக்கு யாரும் இல்லை, நம்ம இப்படியும் இருக்க முடியாது, நம்மளும் ஒரு மோட்டிவேட் பண்ணி நம்ம போய் ஆகணும் அப்படி அவன் மனசுக்குள்ளேயே அவனே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஏதாவது தொழில் பண்ணலாமா, இல்லை பிச்சை எடுக்கலாமா, எப்படி முன்னேற முடியும் அப்படியே அவனை கேட்டுக்கிட்டே இருந்தான். பிச்சை எடுத்தாலும் முன்னேற முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற பிச்சை எடுக்கிறவங்க இப்போ பணக்காரன் மாறுறாங்க, பணக்காரன் இருக்கிறவங்க இப்போ பிச்சைக்காரனாக மாறுறாங்கன்னு இப்போ நம்மளுக்கு தெரியும். அவன் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறான். ஆனால் நம்ம அப்படி வேண்டாம், சொந்த காலில் நின்று முயற்சி பண்ணி முன்னேற வேணும்னு அவன் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டான். அப்போ அவன் மனசு சொல்லிச்சு, ஓ முன்னேற வேண்டுமா, முயற்சி பண்ணு, தோத்தாலும் ஜெயிச்சாலும் அதை விட்டு கொடுக்காத, முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, எத்தனை தோல்வி வந்தாலும் நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, ஒரு நாள் வெற்றி உனக்கு நான் தருவேன் அப்படின்னு அவன் சொல்லிச்சு. அதனால ஃபஸ்ட் எடுத்தனே அவன் முதல்ல பேனா விற்க ஆரம்பித்தான். ஆனால் அந்த பேனா விற்கும்போது போதிய வருமானம் அவனுக்கு கிடைக்கல. பேனா விற்ற காசை மூலியமாக அவன் முதல் எடுத்தனே அவன் குடிசையிலேயே பணியாரம் செய்ய ஆரம்பித்தான். அந்த பணியாரம் செஞ்சு வீடு வீடாக விற்கும்போது அதில் குறுகிய அளவு வருமானம் ஈட்டியது. அப்போ அவன் நினச்சான், ஸோ பொருள்களுக்கு இப்போ வேல்யூ இல்லை, சாப்பாடுகளுக்கு தான் இப்போ வேல்யூ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ நம்ம குடிசை வீடை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு ஹோட்டலை ஆரம்பிப்போம் அப்படின்னு அவன் நினச்சான். அப்போ அவன் நினைக்கும்போது இதில் என்னென்ன டெவலப் பண்ணலாம் அப்படிங்கும்போது, இப்போ காலை டிஃபன் மட்டும் போடுவோம் அப்படின்னு முயற்சி பண்ணான். அப்போ காலை டிஃபனில் என்னென்ன போடலாம்னு சொல்லிட்டு ஒரு மெனு மாதிரி அவன் தயாரித்து அவன் ஹோட்டலுக்கு முன்னால் அவன் வச்சான். ஸோ அங்கே போகிற வர மக்கள் ஃபுல்லாக அவன் ஹோட்டலை பார்த்து சரி ஓகே சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு சில பேர் டேஸ்ட் பார்த்தாங்க. இவனாகவே செஞ்சதுங்க. இவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவனால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தான். மக்களும் அதை வந்து சாப்பிட்டாங்க, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. தம்பி காலை டிஃபன் மட்டும் தானா, மதியம் இரவுன்னு கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்படி 2 மாதங்களே அவனுக்குடைய காலை டிஃபன் வருமானம் கொஞ்சம் அதிகமாக ஆச்சு. ஸோ மக்கள் நிறையா பேருமே மதிய டிஃபனும் இரவு டிஃபனும் கேட்குறாங்களே, அதையும் ஆரம்பித்து பார்க்கலாமா அவன் மனசுக்குள்ளே கேட்கும்போது, ஆரம்பித்து பாரு, தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு பதில் தான் அது சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஸோ மதிய டிஃபனும் இரவு டிஃபனும் அவன் ஆரம்பித்தான். ஸோ இவன் முயற்சி பண்ண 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 அவனுடைய காலை டிஃபனும் மதிய டிஃபனும் இரவு டிஃபனும் பயங்கரமாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு, இவன் ஒரு ஆள் செய்கிற சமையலால். அப்போ அவன் தான் அந்த ஒரு ஆளில் அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சான். அவன் கூட ஒரு ஆள் மட்டும் இருந்தாங்க. ஸோ ஹெல்பராக இருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சில மாதங்களுக்கு அப்புறமே அவன் அந்த குடிசை டிஃபன் கடையை எடுத்துட்டு கொஞ்சம் 5 ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு அவன் கட்ட ஆரம்பித்தான். கட்ட ஆரம்பித்தோடனே 4 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு இவன் வளர ஆரம்பித்தான். இதை எதனால்? பிச்சை எடுத்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு அவன் நினச்சனாலையா, இல்லை சொந்த காலில் நின்று முயற்சி பண்ணி நம்ம முன்னேற முடியும்னு நினச்ச அந்த மனசாலையா? மனசாலா தானே. நம்ம மனசுக்கிட்ட கேளுங்க, நம்மளால் முடியுமா முடியாதான்னு உங்கள் மனசில் கேளுங்க. உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்ககிட்ட கேட்காதீங்க. எதிர் இருக்கிறவங்களும் ஒரு மோட்டிவேட் சொல்லுவாங்க. ஆனால் நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே கேளுங்க, ஒரு மோட்டிவேட்டான ஒரு பதில் சொல்லும். அந்த மோட்டிவேட் எடுத்து நீங்கள் செய்யல செயல்லாம் இருக்குது, செஞ்ச உடனே அது கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. அதில் பல தோல்விகளும் இருக்குது, பல வெற்றிகளும் இருக்குது. அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் ஜெயிக்க பாருங்கள். சாதாரண மனுஷனாக இருந்த அந்த பையன் இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு வாழ்ந்ததுக்கு காரணம் அவன் சும்மா காசை செலவைக்கல, பொறுமையாக நிதானமாக இப்படி இப்படி பண்ணால் இப்படி இப்படி வருமானம் வரும்னு சொல்லிட்டு அவன் சுயமாக யோசித்து செலவு பண்ணி முன்னேற ஆரம்பித்தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுடைய கையில் கிடைக்கிற காசை வீணாக்காம அந்த காசை வச்சு என்ன பண்ணலான்னு யோசித்து நிதானமாக ஒரு முடிவு பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. அதுதாங்க இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி கதைகள் வேணும்னா கீழே இருக்கிற கமெண்ட் பட்டனில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு கதை நேமை போட்டு இந்த கதையில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கதை நீங்களாக யோசித்து சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது குரங்கும் யானையும் வச்சு ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுங்கள் ப்ரோ, இல்லை இப்படி ஒரு ஏழை மனுஷன் இந்த மாதிரி கதை சொல்கிறீங்களா அதே மாதிரி இன்னும் ஒரு டாப்பிக்கில் பேசுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். நான் அந்த அளவுக்கு கமெண்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானாக யோசித்து சொல்கிறேன், அது உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நான் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கொடுக்குற மோட்டிவேட்டில் தான் நான் கதை சொல்கிற அளவுக்கு நான் மாற முடியும். ஸோ இனி இந்த கதையை நம்ம இந்த முகமுடியில் போட்டு சொல்ல ஆரம்பிக்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி கதையை கதைப்போமா. டாட்டா.